வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அரங்கத்தில் வீற்றிருக்கும் அறிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம் அனைவரையும் ஆட்கொண்டு வழிநடத்தும் வேதாத்திரி மகரிஷியின் அருளால் இக்கட்டுரையை துவங்குகிறேன். சாந்தி தியாகராஜன் அம்மாவும் நானும் வான்காந்தம் மற்றும் ஜீவகாந்தம் என்ற தலைப்பில் இணைந்து வடிவமைத்த வான்காந்தம் மற்றும் ஜீவகாந்தம் என்ற தலைப்பிலிருந்து சில பகுதிகளை இப்போது காணலாம். இக்கட்டுரையின் நோக்கம் வேதாத்திரியம் வழங்கிய அற்புதமான காந்தம் என்னும் இறைநிலையின் பேராற்றலை அறிவதன் மூலமே பிரபஞ்சம், அதில் அடங்கி இயங்கும் கோடான கோடி அண்டங்கள் முதல் உயிரினங்களின் சிறப்பு தன்மாற்றமான மனித மனம் வரை உணர்ந்து கொள்ள முடியும். எனவே காந்தத்தின் ஆற்றலையும் அதன் தன்மாத்திரைகளையும் உலக சமுதாயத்திற்கு தத்துவார்த்தமாகவும் இன்றைய நவீன அறிவியல் தரவுகளின்படி எளிமையாக விளக்குவதே இக்கட்டுரையுடைய நோக்கம். காந்தம் இறைநிலை என்பது தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல். இறைநிலையின் தன்னிருக்கத்தால் தனக்குள்ளாகவே நெருக்கம் ஏற்பட்டு இறைத்துகள்களாக மலர்ந்தது. இறைநிலையின் அழுத்தம் அந்த இறைத்துகளுக்கு சூழ்ந்தழுத்தும் ஆற்றலாக மாறி அதற்கு ஒரு இறைத்துகளுக்கு ஒரு தற்சுழற்சி உருவாகிறது. இறைநிலையின் இறுக்கம் என்ற இறையாற்றலும் விலக்கும் ஆற்றல் என்ற அதன் தற்சுழற்சி ஆற்றலும் இணைந்த ஒரு பேராற்றலான பாய்ம பொருளே காந்தம் எனப்படுகிறது. இது ஒப்புயர்வில்லாத பிரபஞ்ச பேராற்றலாகவும் எல்லா இயக்கங்களுக்கும் அடிப்படையானதாகவும் இருக்கிறது. இது வந்து தோற்ற பொருளாக மாறாத காந்த நிலை, அதாவது அன்மேனிஃபெஸ்டட் மேக்னட்டிசம். இறைத்துகளுடைய கூட்டு தான் விண்ணா இருக்கு. விண்கள் தான் எல்லா நம்ம காணக்கூடிய பருப்பொருட்கள் அனைத்தும். இப்போ அந்த விண்களிலிருந்து வெளிவருகின்ற காந்த அலைகள் பஞ்சத்தன் மாத்திரைகளாக மாறுகின்றன. இது வந்து மேனிஃபெஸ்டட் மேக்னட்டிசம். அடுத்து வான்காந்தம். நுண்ணியக்க விண்களிலிருந்து வருகின்ற விலை விரிவலைகள் பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்கு. அந்த விண்ணை சுற்றிலும் விண்களுக்கு இடையிலும் இருக்கிற அந்த சுத்த வெளியானது விண்களிலிருந்து விரிவலைகள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டே இருப்பதால் காந்தத்தன்மை பெறுகிறது. அதுதான் வான்காந்தம். ஜீவகாந்தம். கோடிக்கணக்கான உயிர் துகள்கள் உடலில் ஒரு சுற்றோட்டத்தை அமைத்து கொண்டு சுழன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த தற்சுழற்சியினால் இறைத்துகள்கள் காந்த அலைகளாக மாறி வெளியே வந்து கொண்டே இருக்கின்றன. இவ்வாறு வெளிவரும் அலைகளின் தொகுப்பே ஜீவகாந்தம் எனப்படுகிறது. மனம். ஜீவகாந்த அலை புலன்கள் மூலமாக புற உலகோடு தொடர்பு கொண்டு பெறுகின்ற அனுபோக அனுபவங்களை கருமையத்தில் இருப்பாக்கி அவ்வப்போது மூளையின் வழியாக எழுச்சி பெறுவதே மனம் எனப்படுகிறது. அறிவியல் விளக்கம். பொதுவாக நம்ம காந்தத்தை வந்து அறிவியலாளர்கள் மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. டயாமேக்னட்டிசம், பேராமேக்னட்டிசம், ஃபெரோமேக்னட்டிசம்னு. நமக்கு வந்து பொதுவாக உலக மக்களுக்கு காந்தம்னு சொல்லப்படுற ஃபெரோமேக்னட்டிசம் பற்றி தெரியும். ஆனால் மகரிஷி காந்தம்ங்கிறத எல்லா இடத்துலையும் எல்லா பொருள்லையும் எல்லா உயிரினங்கள்லையும் மறைப்பொருளாக வெளிப்படுதுங்கிறத சொல்கிறாரு. ம ஏன் மனிதனே ஒரு பயாலஜிக்கல் மேக்னெட்டுன்னு சொல்லலாம். அறிவியல் அறிஞர்களும் பல ஆராய்ச்சிகளின் அடிப்படையில் இந்த கூற்றை ஒத்துக்கிறாங்க. அடுத்தது காந்த அலைகள். பொதுவாக விஞ்ஞானம் வந்து காந்த அலைகள்னாவே எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸை தான் சொல்லுவாங்க. அதோடைய ஃப்ரீக்வன்சி ரேஞ்ச் வந்து த்ரீ ஹர்ட்ஸ்லேருந்து ten to the power twenty four hertz வரைக்கும் இருக்கும். ஆனால் வேதாத்திரியம் கூறும் காந்த அலைகளோ இன்று விஞ்ஞானம் கூறும் காந்த அலைகளை விட இன்னும் விரிவான எல்லைகளை உள்ளடக்கியது. மனமும் இதில் ஒரு பகுதியாக இருக்குது. அடுத்தது நிலையற்ற பிளாஸ்மாவிலிருந்து தோன்றிய காந்தப்புலங்கள். பொதுவாக பிளாஸ்மானா என்னென்னா அயனியாக்கம் செய்யப்பட்ட வாயுக்கள். இப்போ சூரியனுடைய அதீத வெப்பத்தினால அதுக்குள்ளே இருக்கிற ஹைட்ரஜன், ஹீலியம் கேஸஸ் எல்லாமே அயான்களாக சார்ஜ்டு பார்ட்டிகல்ஸாக மாறிடும். இப்படி நம்ம மாறும்போது அது நிலையற்ற பிளாஸ்மா, அதாவது ஸ்பேஸ் ஃபுல்லாக தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நம்ம பார்க்கக்கூடிய பருப்பொருட்களில் எல்லாமே பிளாஸ்மா நிலையில தான் இருக்குங்கிறாங்க விஞ்ஞானிகள். கொலம்பிய பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் நிலையற்ற பிளாஸ்மாவிலிருந்து தானாகவே காந்தப்புலங்கள் உருவாகிறதை கண்டுபிடிக்கிறாங்க. ரெண்டு அண்டங்களுக்கு நடுவில் இருக்கிற அந்த ஸ்பேஸ்லையும் காந்தப்புலங்கள் உருவாகிறத வந்து நிரூபிக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா இந்த பிளாஸ்மா, நிலையற்ற பிளாஸ்மாவில் இருக்கிற அந்த அலைப்பாயும் இயக்கங்கள், தண்ணி கொதிக்கும் போது அதுக்குள்ளே இருக்கிற ஆட்டம்ஸ் எல்லாம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும் இல்லையா, அது மாதிரி நிலையற்றதாக இருக்குது. அதனால் அதிலிருந்து காந்தப்புலங்கள் வெளியாகிக்கிட்டே இருக்குது. இதை ஏன் விதை காந்தப்புலங்கள்னு சொல்கிறாங்க? அது சின்ன அளவில் தான் இருக்கும், ஆனால் அது பிரபஞ்ச இயக்கத்தின் மூலமாக இன்னும் விரிவடைய ஆரம்பிக்கும். இதிலிருந்து விண்கலின் கூட்டு சுழலும் போது அதிலிருந்து வெளிவருகின்ற அந்த நிழலலை துகள்களுடைய நிழலலை துகள்கள் வந்து காந்தப்புலமாக மாறுதுங்கிற வேதாத்திரிய கூற்று வந்து நிரூபிக்கப்படுது. அடுத்தது பிரபஞ்சம் முழுவதும் காந்த அலைகளின் இணைப்பு. இந்த பிரபஞ்சம் முழுவதும் காந்த அலைகள் வந்து ஒரு பிரபஞ்ச வலைப்பின்னல் வழியாக பரவி எல்லா அண்டங்களையும் ஒன்னோட ஒன்று இணைச்சிட்டு இருக்கு. ஒரு சிலந்தி வலையை வந்து நம்ம எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாம். அதில் இருக்கிற அந்த நூல் மாதிரி இருக்கிற அந்த பகுதி தான் வந்து பிரபஞ்ச அலை பா பிரபஞ்ச பாதைகள்னு சொல்லுவாங்க, அதாவது காஸ்மிக் ஃபிலமெண்ட்ஸ். இது எதனால் ஆயிருக்குன்னா கோடான கோடி நட்சத்திரங்கள், அண்டங்கள், பிளாஸ்மா, அப்புறம் காஸ்மிக் ரேஸ், அப்புறம் டார்க் மேட்டர்ஸ், இது எல்லாமே வந்து அந்த ஃபிலமெண்ட்ஸில் இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு இதில் தெரிகிற மாதிரி. அப்போது அது மாதிரி ஃபிலமெண்ட்ஸாக இருக்கிறது. இப்போ வந்து ரீசண்டாக ஒரு சர்வதேச குழு ஐநூறுலேருந்து எட்நூறு மில்லியன் ஒளியாண்டுகள் நீளமுள்ள பிரபஞ்ச அலைப்பாதையை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த அலைப்பாதை மூளையினுடைய காந்த ஆற்றலை விட குறைவான ஆற்றல் புலங்களை கொண்டிருக்கிறதா அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு குறைவான காந்த புல ஆற்றல் புரோட்டான் மற்றும் எலக்ட்ரான் துகள்களை ஒழுங்குபடுத்தி அதனுடைய பொருட்களின் அடர்த்தியை அதிகரிக்க செஞ்சு இந்த விண்மீன் மண்டலங்களை எல்லாம் உருவாக்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. மகரிஷியும் என்ன சொல்கிறாரு? விண்ணினுடைய தற்சுழற்சி வேறுபாடும் ஈர்க்கும் மற்றும் விலக்கும் ஆற்றல் ஆகிய காந்த புலங்களே இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கு அடிப்படைன்னு சொல்கிறாரு. இதை வந்து ப்ரூவ் பண்ணுறோம். அடுத்தது தாவரங்களில் காந்த அலைகள். தாவரங்களும் லைட் வேவ்ஸு, சவுண்ட் வேவ்ஸு, அப்புறம் மின் அலைகள், காந்த அலைகள், வைப்ரேஷன், இது மூலமாக ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டுகிட்டே இருக்குது. எல்லாமே காந்த அலை மூலமாக தான் நடக்குது. ஏன்னா அதுக்கு இருக்கிறது தொடு உணர்வு மட்டும்தான், தொடு உணர்வு கருவி மட்டும்தான் இருக்குது. ஒளி உணர்வு கருவியோ இல்லை சுவை எதுவுமே கிடையாது. இருந்தாலும் அந்த காந்த அலைகளை பயன்படுத்தி தான் எல்லா கம்யூனிகேஷனும் நடத்துது. இப்போது ஒரு ரீசன்ட் ரிசர்ச்சில் ஏஐ அதுக்கப்புறம் அல்ட்ராசானிக் சென்சார்ஸ் யூஸ் பண்ணி ஒரு ஒரு அறிவியல் அறிஞர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்கிற தாவரங்கள் வந்து அமைதியாக இருக்குது. இதே அதுக்கு ஏதாவது ஒரு அழுத்தம் ஏற்படும் போது, பூச்சி தாக்குதலோ, வெப்பநிலை மாற்றமோ, இல்லை வேறு ஏதாவது அதை யாராவது வெட்ட வந்தாலோ அது வந்து நாற்பது கிலோ ஹெர்ட்ஸ்லேருந்து எண்பது கிலோ ஹெர்ட்ஸ் அளவு அளவு அது ஒளியை வந்து வெளியிடுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அப்புறம் அவங்க செய்கிற இன்னொரு ஆராய்ச்சியில் மூளை மற்றும் நரம்பு மண்டலம் இல்லைன்னாலும் தாவரங்கள் வந்து உணர்கின்றன, கற்றுக்கொள்கின்றன, மாற்றம் அடைகின்றன மற்றும் நினைவில் வைத்து கொள்கின்றன அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. தாவரங்களில் இருக்கிற அந்த ரூட் டிப்ஸ் அதுதான் வந்து இந்த மூளை போல செயல்படுது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. அப்புறம் லூகா அகரிகஸ்ங்கிற பூஞ்சை எறும்புகள், இலைவெட்டும் எறும்புகளை வந்து தன்னுடைய உணவுக்காக கெமிக்கல் சிக்னல்ஸ் மூலமாக அது வந்து கம்யூனிகேட் பண்ணி யூஸ் பண்ணிக்குது. அப்படி அதுக்கு பதிலாக இது வந்து அந்த எறும்புகளுக்கு ஒரு டைனி மஷ்ரூம்ஸ் எல்லாம் வளர்த்து அதுக்கு சாப்பாட்டுக்கு கொடுத்துடுது. இப்படி அதை இது மாதிரி செய்யும்போது அந்த பூஞ்சையை அழிக்கிறதுக்காக சில மரங்கள் வந்து தன்னுடைய லீவ்ஸில் வந்து நச்சுக்களை உருவாக்கி வச்சிடுது. அந்த எறும்புகள் இரையுடைய பேர் இறைநிலையுடைய பேரறிவை பாருங்கள், அந்த எறும்பு அந்த மரத்தை விட்டுட்டு மற்ற மரங்களை தேடி இலை சேகரிக்க போயிடுது. இப்படி தாவரங்களுக்குள்ளே மட்டும் இல்லாமல் மற்ற விலங்கினங்களுக்கு மற்ற இனங்களோடையும் கம்யூனிகேஷன் வந்து வச்சுக்க காந்த அலைகள் மூலமாக தான் அது செய்யுது. அதுக்கப்புறம் இயற்கையினுடைய ஓரறிவு தாவரங்கள் மூலமாகவே போலவே எல்லா உயிரினங்களும் தாவர இது காந்த அலைகளுடைய தன்மாற்றங்களான அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் போன்ற ஆகியவற்றின் மூலம்தான் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டுட்டு இருக்கு. அதுக்கு பூமியினுடைய காந்தப்புலமும் நம்மளுடைய ஹார்ம்ஃபுல் ரேடியேஷன்லேருந்து நம்மளை காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் இயற்கை ஜிபிஎஸ் மாதிரி செயல்பட்டு பறவைகள், ஆமைகள், அப்புறம் கடல்வாழ் உயிரினங்கள் எல்லாருக்கும் வந்து திசை காட்டும் த கருவியாக வந்து செயல்படுது. அதுக்கப்புறம் இதில் அந்த திசை கண்டறி அந்த காந்த உணர்வுக்கு எல்லா உயிரினங்கள்லையும் காந்த உணர்வுக்கு காரணம் வந்து கிரிப்டோக்ரோம் அப்படிங்கிற புரோட்டீன் தான்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு சர்ன் ஆய்வு வந்து நிரூபிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இவ் இப்படி தான் காந்த அலைகள் எல்லா உயிரினங்களையும் ஒத்திசைவோட ஒன்றோடு ஒன்று ஒற்றுமையாக செயல்பட வைக்குது. எபிஜெனட்டிக்ஸ் மற்றும் உடல் மன தொடர்பு. பொதுவாக நம்மளுடைய வாழ்க்கையை வந்து ஜீன்ஸ் தான் முடிவு பண்ணுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் டிஎன்ஏல டூ பர்சன்ட் மட்டும்தான் ப்ரோட்டீனை உருவாக்குற ஜீன்ஸ், மிச்சம் இருக்கிற நைன்டி எயிட் பர்சன்ட் வந்து நான் கோடிங் டிஎன்ஏன்னு சொல்லுவாங்க. அதை ஜங்க் டிஎன்ஏன்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆனால் இப்போ எபிஜெனட்டிக்ஸுங்கிற துறை வந்து அதுதான் வந்து கண்ட்ரோல் சென்டராக இருக்குது. ஒரு ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் மாதிரி எல்லாத்தையும் கட்டுப்படுத்துங்கிறதுங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ டிஎன்ஏ வந்து ஒரு பயோ ஆண்டனா மாதிரி செயல்பட்டு வெளியிலேருந்து வர சிக்னல்ஸ் எல்லாமே ரிசீவ் பண்ணுது. அதாவது நம்மளுடைய என்விரான்மெண்ட் சேஞ்சஸ், நம்மளுடைய சாப்பாடு, நம்மளுடைய உணர்வுகள், நம்மளுடைய மனநிலை, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் அது வந்து வேவ் ஃபார்மில் சிக்னலாக ரிசீவ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஜீன் எக்ஸ்பிரஷனை மாற்றுது, புரோட்டீன் ஃபார்மேஷனை மாற்றி நம்மளுடைய நிறைய நோய்களுக்கு வந்து இந்த மாதிரி அதை வேறுபடுறதுனால தான் இயற்கையோட தானாக நடக்கிறத வந்து இது மாற்றி விட்டுருது. அதை ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் ரிலீஸ் பண்ணிடுது, அது மாதிரி பிரச்சனைலாம் வந்துடுது. அது மாதிரி நடக்கிறதுனால நமக்கு வந்து நோய்கள் வர்றதுக்கும் காரணமாக இருக்குது. இப்போது இதே வந்து பாசிட்டிவ் என்விரான்மெண்ட்டாக இருந்ததுன்னா அதை ஃபார் எக்ஸாம்பிள் இந்த தவம், தற்சோதனை, அப்புறம் ஜீவகாந்த பெருக்க பயிற்சி, இது மாதிரி செய்யறது மூலம் நம்மளால் வந்து இதை வந்து மாற்றி அமைச்சிக்க முடியும். அப்போது மகரிஷி வந்து இதையே தான் இப்போ முதல்ல வந்து நம்மளுடைய மூளை வந்து நம்மளுடைய உணர்வுகளை எல்லாம் அலையாக்கிடுது. அந்த அலை வந்து நம்மளோட ஜீவகாந்த களத்தில் கலந்துடுது. அப்புறம் இறைநிலையோடைய பேரறிவு அந்த அலையை சுருக்கி கருமையத்தில் இருப்பாக்கிக்குது. அதுக்கேற்ற மாதிரி ரசாயன மாற்றங்களை கொண்டு வருதுன்னு அழகாக அவரும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அடுத்தது குவாண்டம் பிணைப்பு. ரெண்டு துகள்கள் வந்து ஒன்றோட ஒன்று தொடர்பு நிலையில் இருக்கும்போது ஒன்று மாறினா இன்னொன்று மாறும், அது எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சரி. இதை வந்து ஐன்ஸ்டைன் வந்து spooky action action at a டிஸ்டன்ஸ்னு சொல்கிறாரு. எக்ஸாம்பிளுக்கு இப்போ அம்மா வந்து நம்ம ஊர்லேருந்து நினச்சாங்கன்னா இந்த உலகத்தில் எந்த மூலையில் நம்ம இருந்தாலும் சரி அதோட இன்ட்யூஷனை நம்ம வந்து உணர முடியும். கம்யூனிகேட் பண்ணாத அலை அலை அங்கேருந்து இங்கே வராது, அதோடைய தாக்கம் மட்டும் நமக்கு இருக்கும். அது இதுக்கு ரீசன் என்னென்னா நம்ம காந்தம் வந்து பாய்ம பொருளாக இருந்து எல்லா பிரபஞ்சம் முழுவதும் இணைத்து இயக்கிக்கிட்டு இருக்கு. அடுத்து quantum memory matrix. Quantum memory மேட்ரிக்ஸுங்கிறது வந்து ஒரு குளத்துல இப்போ கல்லை தூக்கி போட்டோம்னா அதோடைய அதிர்வு அந்த தண்ணியில் இருக்கிற ஒவ்வொரு துகள்லையும் பதியுது. அது மாதிரி இந்த ஸ்பேஸ் ஃபுல்லு முழுக்க மெமரி செல்களால் ஆனது அப்படின்னு சொல்கிறாங்க சயின்டிஸ்ட்டு. அப்படி சொல்கிற கோட்பாடு இது. இதில் வந்து காந்த அலைகள் தான் அந்த தகவலை போய் பதிய வைக்குது. திரும்பவும் நமக்கு வேணுங்கிறப்ப அதோடைய சர்டன் ஃப்ரீக்குவென்சியில் நம்மளால் அதை வந்து எந்த இழப்பும் இல்லாமல் மீண்டும் பெற முடியுதுன்னு சொல்கிறாங்க. இது மூலமாக நமக்கு வந்து எண்ணம், சொல், செயல் எல்லாமே இந்த பிரபஞ்ச வான்காந்தத்தில் பதிகிறது என்று சொல்கின்ற வேதாத்திரிய கூற்று நிரூபிக்கப்படுகிறது. காந்த அலைகளுடைய பயன்பாடு இயற்கையாக நடைபெற ஃபியூஷன், நியூக்ளியர் ஃபியூஷன் சன்னில் இருக்கிற மாதிரி நம்ம வந்து செயற்கையாக பூமியில் உருவாக்குறது தான் வந்து டோகமேக் ஃபியூஷன் டெஸ்ட் ரியாக்டர் மூலமாக நம்ம வந்து சுற்றுச்சூழலை பாதிக்காத அதிகமான ஆற்றலையும் பெற முடியாத அளவுக்கு காந்த அலைகள் வந்து பயன்படுது. இதை யூஸ் பண்ணி மருத்துவத்திலையும் நிறைய டெக்னாலஜி கொண்டு வந்திருக்காங்க. மன நோயாளிகளுக்கு, அப்புறம் மன அழுத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் மூளையினுடைய வயதை குறைக்கும் ஆராய்ச்சிகளும் காந்த அலைகளை யூஸ் பண்ணி பண்ணுறாங்க. ஒரு ஊசி கூட பயன்படுத்தாமல் காந்த அலைகள் மூலம் மட்டுமே பயன்படுத்தி இந்த உடலை முழுமையாக குணப்படுத்த முறையான நான் இன்வேசிவ் தெரப்பியும் இதன் மூலமாக வந்து காந்த அலைகள் மூலமாக செய்ய முடியும். எம்ஆர்என்ஏ தடுப்பூசி இப்போ வந்து ரீசெண்டாக ரஷ்யாவில் கண்டுபிடிச்சாங்க என்ட்ரோமிக்ஸ், அதுவும் வந்து காந்த அலைகள் எம்ஆர்என்ஏ ரிலேட்டட் தான். Cancer therapy, regenerative medicine, remote therapy, இது மாதிரி பல சிகிச்சைகளுக்கு காந்த அலைகளுடைய பயன்பாடு முக்கிய பயன்பாடுகளாக இருக்குது. இது நமக்கு வந்து மருத்துவத்தில் மட்டும் இல்லாமல் நம்ம சமுதாய நல்லிணக்கத்துக்கும் இது வந்து ஒரு நல்ல காந்த தத்துவத்தை உணரும் போது நம்மளால் பெற முடியும். இந்த காந்த தத்துவத்தை உணர்றதுனால நாளைய உலகம் வேதாத்திரிய வழியில் சமாதானமாக வாழுங்கிறத நாங்கள் உள்ளுணர்வாக உணர்றோம். ஏன்னா உலக நாடுகள் வந்து இனி எரிபொருளுக்காக போராட மாட்டாங்க. அந்த பிரபஞ்ச வான்காந்த ஆற்றல் இனி எல்லோருக்கும் முடிவில்லாமல் கிடைக்கும். போர், சண்டை, சுரண்டல் இது எல்லாமே அந்த காலத்து வரலாறு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அன்பும் கருணையும் மக்களுடைய மனசுல இருந்து இயற்கையோடும் சமுதாயத்தோடும் ஒத்தும் உதவியும் வாழ முடியும். உலக மக்கள் எல்லாரும் சேர்ந்து மேக்னெட்டிக் யூனியன் ஆஃப் எர்த் என்ற ஒரு ஓர் உலக அரசை உருவாக்குவாங்க. Implication for science and society. இப்போ மகரிஷியோடைய காந்த தத்துவம் அறிவியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் இடையில இருக்கிற பாலம். இது மூ இது மூலமாக கல்வியில் கொண்டு போய் நம்ம சேர்க்கும்போது ஆராய்ச்சிகளில் ஒரு புதிய புரட்சியை ஏற்படுத்த முடியும். கண்டுபிடிப்புகள்லாம் ரொம்ப எளிமையாக மாறிடும். அதுக்கப்புறம் மகரிஷி என்ன சொல்கிறாரு, மனதின் தூய்மையே உலக அமைதிக்கு அடித்தளம்னு சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது மக்கள் எல்லாரும் செயலுக்கு விளைவாக வருவது இறைநிலையே என்பதை உணர்ந்துக்கிட்டு தங்களுடைய மன அலைகளை வந்து மாற்றி அன்பும் கருணையுமா பொறுப்புணர்வோடு நடந்து நடந்துக்குவாங்க. யாரையும் குச்சி வச்சு நம்ம மிரட்ட வேண்டிய தேவையில்லை, கட்டாய ஒழுக்கமே தேவையில்லை. எல்லாருமே வந்து அதிகாரமும் செல்வமும் ஒழுக்கத்தின் வழியில் பயணிக்கும். Call for action. இது வந்து காந்த தத்துவங்கிறது ஒழுக்கம், அறிவு, ஆன்மீகம், அறிவியல் இது எல்லாத்துலேயும் ஒரே பிளாட்ஃபார்மில் இணைக்கிற ஹையர் சயின்ஸ். இதை வந்து எல்லா துறை வல்லுநர்களும் சேர்ந்து செயல்பட்டு தான் நம்ம வந்து ஒரு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். இதில் வந்து biofield, consciousness studies, quantum biology மாதிரியான துறைகளில் காந்த தத்துவத்தினுடைய அடிப்படையில் நம்ம ஆராய்ச்சி செய்யணும். அதுக்கப்புறம் பல துறை வல்லுநர் இணை ஆய்வு குழுக்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து உருவாக்கி அறிவியல் ஆன்மீகம் இணைந்த காந்த கோட்பாடுகளை உருவாக்கணும். இப்படி செய்யறது மூலமாக நம்ம வந்து பல பேருக்கு உலக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். எந்த ஒன்று அறிந்திடில் இறைவன் முதல் உயிர் வரை எல்லாவற்றையும் உணர்த்துமோ அதுவே காந்தமாம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
இது கேள்வி இல்லைம்மா, இது ப்ரெசன்டேஷன் வந்து சூப்பர். நாங்கள் எங்களுக்கு நிறைய நாலேஜ் கிடைக்குது. ஆனால் இதெல்லாம் எங்கேருந்து படிச்சீங்கன்னு அந்த ரெஃபரன்ஸ் புக்கை கீழே போட்டால் நல்லது. என்றைக்குமே எந்த ஆர்டிக்கிள் எழுதினாலும் ரெஃபரன்சஸ் போட்டுட்டு நீங்கள் எங்கெங்கே இருந்தெல்லாம் எடுத்தீங்களோ அது போட்டுட்டிங்கன்னா எங்களுக்கு படிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
அருமையான ஒரு தெளிவான விளக்கமான பதிவு கொடுத்தீங்க. இப்போ தாவரங்களில் காந்த ப அலைகள்னு போட்டீங்க.
ஆமாங்க.
அதில் காந்த அலைகள்ங்கிறத விட காந்த பதிவுகள்னு சொல்கிறது எப்படிங்கிறது, அதை இப்போ ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடக்குது இல்லைங்களா?
ஆ நடக்கு. ஆமாங்க ஆமாங்க.
அதில் வந்து என்ன மாற்றம் நடக்கிறப்போ, அதில் வந்து என்ன இப்போ ப்ராசஸ் நடக்கிறப்போ காந்த அலைகளாக இருக்குதா அல்லது கெமிக்கல் வேதியியல் மாற்றங்கள் அங்கே இருக்குங்களா? நான் கேட்ட கேள்வி, அதாவது I repeat the question first.
ஆ ah ஓகேங்க.
அதாவது தாவரங்களில் காந்த அலைகள்னு போ சொல்லி ஒரு ஸ்லைட் போட்டீங்க இல்லையா?
ஆமாங்க ஐயா, ஸ்லைட் போட்டு.
அதில் வந்து அந்த காந்த அலைகள்ங்கிறத விட காந்த, அதாவது அந்த மாற்றம், அதாவது வேதியியல் மாற்றம், இப்போ அங்கே போட்டோசிந்தசிஸ் நடக்கிறப்ப அங்கே டார்க் ரியாக்ஷன், லைட் ரியாக்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் நடக்குது.
ஆமாங்க. ம் பதிவு. ஆமாம் ஆமாங்க.
அப்போ அங்கே நடக்கிறப்போ அங்கே என்ன மாற்றம் நடக்குதுங்கன்னா, that is production of A T P.
ம்
ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து கெமிக்கல்ஸ் தான் நடக்குதுங்க.
கெம் நடக்குது.
அது காந்த அலைகள்னு போடுறது கரெக்டாக, இல்லை காந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது வேதியியல் மாற்றங்கிறது கரெக்டுங்களா?
ஆமாங்க. ம் தன் மாத்திரைன்னு சொல்லலாங்க. காந்தத்துடைய தன் மாத்திரைகள். அது அழுத்தம் ஒளி ஒளி ஆ வந்துடுதுங்க.
அழு அதில் வந்துடுதுங்க, ரைட், ஓகே.
ஆமாங்க.
பட் காந்த அலைகள், தாவரங்களில் காந்த அலைகள்னு போட்டிருந்தீங்க, அது வந்து is it correct R நாட்ங்கிறத நான் என்னுடைய கேள்வி.
அலைகள். ஆமாங்க. சொல்லுங்க.
பொதுவாக பதிவுகள் என்பது அந்த சிஸ்டத்துக்குள்ளே, செல்லுக்குள்ளே, ஆட்டத்துக்குள்ளே நடக்கக்கூடிய ரெக்கார்டிங்.
டிஎன் ரெக்கார்ட். ஆமாங்க.
காந்த அலைகள் என்பது அந்த பதிவுகள் வெளியே வந்து மற்ற சிஸ்டத்தை பாதிக்கக்கூடிய நிலை.
அவன் ம் நிலை. ஆமாங்க.
அப்படி நீங்கள் பிரித்து சொன்னீங்கன்னா சரியாக போயிடும். அவ்வளோ. ஐயா கேட்குற கேள்விக்கு பதிவுகள் என்பது அந்த சிஸ்டத்துக்குள்ளே, செல்லுக்குள்ளே, அணுவுக்குள்ளே உள்ளே நடக்கக்கூடிய அந்த தரம்.
ம்
அந்த காந்த அலைகள் என்று சொல்வது அதனால் அங்கிருந்து வரக்கூடிய காந்த ஆற்றல் மற்ற பக்கத்தில் இருக்கக்கூடிய அணுவையோ ஆட்டத்தையோ ஒரு சிஸ்டத்தையோ பாதிக்கக்கூடிய நிலை அந்த அலைகள்னு வச்சுக்கோங்க.
பாதிக்கும்.
சரியா இருக்கும்.
ஓகேங்க ஓகேங்க.
வாழ்க வளமுடன்.
வாழ்க. நன்றிங்க. வாழ்க.
வாழ்க வளமுடன். ரொம்ப நல்ல ப்ரெசன்டேஷன்மா, நல்லா கான்ஃபிடெண்ட்டாக பண்ணேன்.
நன்றிங்க.
இவரோட கேள்விக்கு நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம உலகத்தில் வந்து இந்த சக்தி அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா, முதல்ல நம்ம பாடி பார்க்குறோம். ஃபிசிக்கல் பாடின்னு ஒன்று, சட்டில் பாடின்னு ஒன்று, காசல் பாடி, மூன்று பாடி நிலைகளாக தான் நம்ம உடம்பை வந்து நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு வந்து மூன்று விதமான சக்தி நிலைகள், த்ரீ எனர்ஜிஸ், த்ரீ பாடிஸ் இருக்க மாதிரியே there are three energies, the physical energy, aural energy and then causal energy.
Causal energy.
The causal energyல தான் இந்த விண்ணு, sub subatomic energy, nuclear energy அதெல்லாம் வந்து causal energies. So when it comes to the subtle energy, aural பாடியிலெல்லாம் வரும்போது அது எலக்ட்ரிசிட்டி, மேக்னட்டிசம், ஃபோட் இது லைட்டு, ஆடியோ இதெல்லாம் வந்தது சட்டில் பாடியில் இருக்குது அந்த இது. ஸோ அது when it comes into our body, then it becomes a chemical energy and an electrical energy.
ம் electrical Energy.
So நம்ம பாடியில் ரெண்டு விதமான எனர்ஜி தான். ஒன்று எலக்ட்ரிக்கல் எனர்ஜி நரம்புகள் மூலமாக செயல்படுது. கெமிக்கல் எனர்ஜி வந்து செல்களுக்குள்ளே வந்து நமக்கு வேண்டிய இது மாற்றங்களையும் வளர்ச்சிக்கானதெல்லாம் கொடுக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது அது காந்தத்தின் வழியாக வருதா, இந்த ஃபோட்டோசிந்தசிஸ் அப்பவே அவர் சொல்கிற மாதிரி அந்த இது அந்த ப்ராசஸ் வந்து சட்டில் எனர்ஜியை வந்து எடுத்து கெமிக்கல் எனர்ஜியாக மண்ணிலிருந்து வரக்கூடிய கெமிக்கல்ஸோடு சேர்த்து அது வந்து நமக்கு குளோரோஃபில் இந்த மாதிரி மற்ற இதெல்லாமும் மாற்றி நமக்கு உடலுக்கு வேண்டிய சக்தியாக மாற்றி கொடுக்குது.
ம் சரி.
அந்த கெமிக்கல் எனர்ஜி தான் நம்ம பாடியை வந்து சஸ்டெயின் பண்ணுது.
ஆ நன்றி.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ப்ரெசன்டேஷன் சூப்பர்.
வாழ்க வளமுடன்.
ரொம்ப அதாவது ஃப்ளூயண்ட்டாக எதையும் பார்க்காம ரொம்ப அருமையாக பண்ணீங்க. முக்கியமாக ஐன்ஸ்டீனோட ஒரு ஆதாரமாக ஸ்பூக்கி ஆக்ஷன் சொல்லி ஒன்று எடுத்திருந்தீங்க. ஆக்சுவலாக அது ஒரு கோபத்தில் சொன்ன வார்த்தை, அதை ஆதாரமாக நீங்கள் எடுத்திருக்கீங்க. The God does not plays அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுவார்.
ah
அதாவது சும்மா உங்கள் மாதிரி உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் குவாண்டம் ஃபிசிக்ஸ் கொண்டு வராதிங்க, அது கடவுள் ஒன்றும் தாயக்கட்டை ஒன்றும் வளரல இஷ்டத்துக்கு விழுகிறதுக்கு அப்படிங்கிற வார்த்தையை சொன்ன அதை நீங்கள் ஆதாரமாக எடுத்திருக்கீங்களே, அது
கொண்டு வராதீங்க. ஆமாம், கரெக்ட். இது இது நமக்கும் புரியாது இல்லைங்கய்யா. சயின்ஸ்டின் யோசித்த மாதிரியே பாமர மக்களுக்கும் புரியாது இல்லைங்கய்யா.
ம்
அதனால வந்து ஓ ஆதாரம் இங்கே எடுக்கக்கூடாது, ஸ்பூக்கே வெறுத்து
ஸ்பூக்கி ஆதாரம்னு சொல்லி அவர் வெறுத்து போய் சொன்ன வார்த்தை அது. அந்த வார்த்தையவே நம்ம ஆதாரமாக எடுத்துக்க இல்லைங்கிற அதுதான் கேள்வி.
இல்லை இல்லைங்கய்யா, பிரபஞ்சத்தை எல்லாம் இணைக்குதுன்ட்டு தான் நான் சொல்கிறேன். அவர் அவர் சொல்கிறத சொல்லிட்டு இப்படி வந்து இதுக்கு ரீசன் என்னென்னா, பாய்ம பொருளாக மைட்டி டிவைன் ஃப்ளூயிடாக இருக்கிற அந்த subtle field, subtle magnetic field பிரபஞ்சத்தை ஃபுல்லாக இணைச்சி இயக்கிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், ஆ
அதனால ஒன்று அதாவது கம்யூனிகேட் இங்கே இருக்கிற வேவ் அது வரைக்கும் போகாது. ஏன்னா ஃபுல்லாக அந்த ஃப்ளூயிடு நிரம்பி இருக்கிறதுனால இது இங்கே நினைக்கிற அந்த தாக்கம் மட்டும் இருக்கும் அங்கே, இங்கேருந்து வேவ் அங்கே போகாது. அந்த கான்செப்ட் தாங்க நான் சொல்கிறேன்.
ஓகே. பட் பட் அதை ஆ அந்த நிரூபித்தவர் அதை நீங்கள் பயன்படுத்திங்க, அவர் ஐன்ஸ்டீன் வேண்டாம்.
அந்த வேர்டு யூஸ் பண்ணாங்க. ஆ அதான் அதான் அதையும் நான் சொன்னேங்க ஆக்சுவலாக அடுத்த லைனில் அதுவும் இருக்குது.
ம் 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 இருந்துச்சு. ஐன்ஸ்டீனை ஆதாரமாக கொண்டு வரும்போது ரெண்டுமே மல்டிபிளாக போகுது.
டைம் அது சரி.
அதுக்காக ஓகே.
ஆ ஓகேங்க, தேங்க்யூங்க ஐயா, thank you.
வாழ்க.